முக்தாரை காரி துப்பிய நடிகை, இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். சொல்ல மறந்த காதல் அப்படிங்கிற பெயரில் ஒரு காணொலியை வெளியிட்டிருக்க முக்தார் அவர்களுக்கு தரமான ஒரு பதிலடியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடிகை கொடுத்துருக்காங்க. அவங்க இதுக்கு ஏன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சா அவங்கள வேணுமென்ட்டே வம்பிழுக்கிறதுக்காக சில வேலைகள் பண்ணுவாங்களே, அந்த மாதிரி அவருடைய அந்த காணொளி பதிவிடும் போது நேரடியாக seeman அவர்களையும் அந்த நடிகையும் அவர் டேக் பண்ணியிருக்காரு. அதனால் அந்த நடிகை அவங்கள நேரடியாக காரி துப்பி இருக்கிற இந்த நிகழ்வை என்ன சொல்றது அப்படின்னு தெரியல. ஆனால் எவ்வளவு துப்புனாலும் தொடச்சிக்கிட்டு போயிடுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வேலையை தான் இங்கே பார்ப்பாருங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அந்த நடிகையின் பெயர் கஸ்தூரி. அவர்கள் யாருக்கும் ஆதரவாக பேசவில்லை. ஆனால் அவங்க என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, இது வந்து ஒரு ரமலான் மாதம், அதுவும் இன்றைய தினம் இன்றைய தினம் பெண்களுக்கான அந்த உமன்ஸ் டே, இந்த டேலே வந்து பார்த்தீங்கன்னா இவர் ரிலீஸ் பண்ணிட்டு அவங்கள டேக் பண்ணியிருக்க அந்த விஷயத்துக்கு ஒரு பெண்ணின் உடலை விற்க வைத்து அதில் வயிறு வளர்ப்பதை விட கேவலம் ஒரு பெண்ணை அழ வைத்து அந்த கண்ணீரை கடை பரப்பி காசு பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கேவலம் அப்படிங்கிற விஷயத்தையும் இதை தான் ஒரு இன்டர்வியூவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு இந்த ஆள் அப்படின்னு முக்தார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக அடிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். விஜயலட்சுமி அவர்கள் வந்து நன்றி மறந்து கஸ்தூரி அவர்களை வந்து அவமதித்து நிறைய பேசியிருக்காங்க. இருந்தாலும் கூட அவர்களுடைய கஷ்ட நிலையை கருத்தில் கொண்டு அவருக்கு உதவ தான் நான் தயாராக இருக்கேன். இது போல் யார் போராடிட்டு இருந்தாங்களோ அவங்களுக்கு உதவ தான் நாங்கள் முற்படுவோம், ஆனால் முக்தார் மாதிரி இருக்க மாட்டோம் அப்படிங்கிறத தான் அவங்க பதிவு செய்திருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இன்டர்வியூவில் கேட்கக்கூடிய கேள்விகள்னு ஒன்று இருக்குது. அதை தவிர்த்து இவர் பேசக்கூடிய அந்த பேச்சுக்கள் அவ்வளவு அருவருப்பாக இருந்தது. ஒரு ப்ரொமோ கட் மாதிரி ரிலீஸ் பண்ணியிருக்கிற அந்த விஷயத்துல என்ன பதிவு செய்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, seeman அவர்களோட உங்களுக்கு உறவு இருந்ததா, உறவு எத்தனை முறையெல்லாம் இருந்ததுங்கிற ஒரு கேள்வியை கேட்குறாங்க. அவங்க அதுக்கு பதில் சொல்கிறாங்க. இது முழுக்க முழுக்க ஒரு அப்யூசிவ் இல்லையா? நீ என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா வேற விஷயங்கள் பேசினாலும் இதை மக்களுக்கு கொண்டு வந்து சொல்கிற அப்படின்னாலும் கூட இந்த விடயம்ங்கிறது அவர்களுக்கு நீதி பெற்று தருவதற்காகலாம் இல்லவே இல்லைல்ல. இது தெள்ள தெளிவாக தெரியுதுல்ல. அந்த பெண்ணை அவர்களுக்கே தெரியாமல் அவங்களை இழிவுபடுத்துவதற்கான அத்தனை வேலைகளையும் இவரும் சேர்ந்து செய்கிறாருங்கிறது இதன் மூலம் நிரூபணமாகிறது. இந்த மாதிரியான இழிபிறவைகள் பத்திரிகையாளர்களோடு போர்வையில் இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப அசிங்கமாக இருக்குது. இது அனைத்து ஊடகவியலாளர்களுக்கும் ரொம்ப இழிவான ஒரு நபர் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. எத்தனை ஆண்டு காலத்திற்கு இப்படி seeman அவர்களை இழிவுபடுத்தி ஒரு சுகம் கண்டு கொண்டு வாழப்போகிறாருங்கிறது தெரியல. காரணம் என்ன அப்படின்னா, இதுவரைக்கும் யாரும் வந்து கேஸ் ஃபைல் பண்ணி பெருசாக இது பண்ண முடியாதுங்கிற திமிரில் ஆடிக்கிட்டு இருந்தார். இன்னும் ஒரு வருடத்தில் இவர்களது ஆட்சி முடிகிறது. அதன் பிறகு என்ன செய்கிறார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.